வெள்ள அனர்த்தத்தினால் பாதிக்கப்பட்ட பிரதேசங்களுக்கு புனித அல் குர்ஆன் பிரதிகளை அனுப்பி வைப்பதற்கான நடவடிக்கைகளை, குர்ஆன் பிரதிகளை சேகரிக்கின்ற நடவடிக்கையினை காத்தான்குடி குர்ஆன் அபிவிருத்தி சங்க ஏற்பாடு செய்து வருகிறது. அதற்கான குர்ஆன் பிரதிகளை சேகரிக்கின்ற நடவடிக்கையில் தற்பொழுது ஈடுபட்டிருக்கிறார்கள். இது தொடர்பாக காத்தான்குடி குர்ஆன் அபிவிருத்தி சங்கத்தின் செயலாளர் ஓய்வு பெற்ற அதிபர் SLA Kapoor அவர்கள் இப்பொழுது இது தொடர்பிலே கூறுகின்றார்.
எமது நாட்டில் அண்மையில் ஏற்பட்ட பாரிய வெள்ள அனர்த்தம் மற்றும் மண்சரிவு காரணமாக கூடுதலான முஸ்லிம் பிரதேசங்கள் பாதிக்கப்பட்டதோடு சிறு பிள்ளைகள், மத்ரஸா மாணவர்கள் அல் குர்ஆனை வெள்ளத்தில் இழந்த நிலையில் பல மத்ரஸா மாணவர்கள் இருந்து கொண்டிருப்பதனை நாங்கள் அறியக்கூடியதாக இருக்கின்றது. அந்த அடிப்படையில் எமது பிரதேச மக்கள் இந்த வெள்ள அனர்த்தத்தின் பொழுது பல்வேறு பங்களிப்பினை எமது ஊர் தழுவிய ரீதியாக செய்து வருகின்றார்கள். அந்த அடிப்படையில் குர்ஆனோடு தொடர்புபட்ட வேலை திட்டங்களை முன்னெடுத்துச் செல்கின்ற எமது குர்ஆன் மத்ரஸாக்கள் அபிவிருத்தி சங்கமானது அந்த மக்களின் இந்த அல் குர்ஆன் இழப்பினை ஈடு செய்கின்ற ஒரு பகுதியினை நாங்கள் நிவர்த்திக்க முடியும் என்ற அடிப்படையில் எமது சங்கத்தின் கீழ் செயற்படுகின்ற 75 மத்ரஸாக்களையும் ஒன்றிணைத்து இந்த வேலை திட்டத்தினை நாங்கள் மேற்கொண்டு வருகின்றோம். இன்று மகரிப் தொழுகையை தொடர்ந்துதான் இந்த இடம் இந்த சேகரிப்புக்காக ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்றது. முடியுமானவர்கள் இன்னும் ஒரு சகோதரன் குர்ஆனை ஓதுவதற்கு சந்தர்ப்பம் அளிக்கின்ற இந்த வேலை திட்டத்தில் எமது சகோதரர்களும் இணைந்து கொள்வது சாலச் சிறந்தது என்று கருதுகின்றோம். இந்த அடிப்படையில் காத்தான்குடியில் சமூக சேவையுடன் இணைந்து செயற்படுகின்ற சமூக மேம்பாட்டுக்கான மக்கள் ஒன்றியமும் இந்த பணியினை கடந்த பல நாட்களாக மேற்கொண்டு வருகின்றார்கள். அவர்களிடமும் இந்த அல் குர்ஆன் பிரதிகளினை மக்கள் கொடுப்பதற்கு முன்வருமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.
இப்பொழுதோ இந்த குர்ஆன் பிரதிகளை சேகரிக்கின்ற நடவடிக்கை காத்தான்குடி மூன்றாம் குறிச்சி மொஹிதீன் மெத்தே ஜும்மா பள்ளிவாயில் பகுதியில் இருக்கின்ற கல்மீசா வீதியிலே இந்த குர்ஆன் அபிவிருத்தி சங்க காரியாலயம் இருக்கிறது. இங்கே குர்ஆன் பிரதிகளை மக்கள் கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். முடியுமான சகோதரர்கள் இந்த குர்ஆன் பிரதிகள் இந்த அலுவலகத்திற்கு கொண்டு வந்து கொடுத்து அல்லாஹ்வின் அருளை பெற்றுக்கொள்ளுமாறு, ரஹமத்தை பெற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கின்றோம். வெள்ள அனர்த்தத்தினால் பாதிக்கப்பட்டிருக்கின்ற பிரதேசங்களுக்கு இந்த குர்ஆன் பிரதிகளை அனுப்பி வைப்பதற்கான ஒழுங்குகளை இந்த காத்தான்குடி குர்ஆன் அபிவிருத்தி சங்க உறுப்பினர்கள், சகோதரர்கள் மேற்கொண்டிருக்கிறார்கள். சகோதரர்களே, இதற்கு முடியுமான பங்களிப்புகளை செய்து இந்த குர்ஆன் பிரதிகளை வழங்கி வைக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம்.
நம்பகமான செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள spotnews24 முகநூல் பக்கத்தை பார்வையிடுங்கள். அதுபோல எமது www.spotnews.lk இணையதள பக்கத்தில் முழுமையான செய்திகளையும் பார்வையிடலாம். உண்மையான செய்திகளுக்கு spotnews24.